Hi students, welcome to Future Vision Study Center. TET தகுதி தேர்வு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று நடைபெற்ற தகுதி தேர்வு பேப்பர் ஒன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ண ஃபீட்பேக்ஸில் கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ். இன்று நடந்த இந்த டெட்டு பேப்பர் ஒன் டோட்டலாக ஒரு லட்சத்தி ஏழாயிரம் பேருக்கு மேலே வந்து இந்த டெட்டு பேப்பர் ஒன் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடந்த இந்த எக்ஸாம் ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான எக்ஸாமாக இருந்தது அப்படின்னு சொல்லி தான் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து ஒரு ஃபீட்பேக் வந்திருக்கு. அதாவது இந்த தேர்வு வந்து பேப்பர் ஒன் மாணவர்கள் டெட்டு தகுதி தேர்வுல பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்கு போறவங்களும் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதே போல டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணி ப்ரொமோஷனுக்கு போற ஆசிரியர்களும் இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு ரொம்ப ரொம்ப எளிமையா இருந்ததாகவும், அதே போல வந்து கேள்விகள் ரொம்ப கடினமா அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. சைக்காலஜி மட்டும் ஒரு ஆவரேஜா அந்த கொஸ்டின்ஸ் வந்து இருந்ததாகவும் ஸ்டூடெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடந்த இந்த டெட்டு பேப்பர் ஒன் ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான தேர்வு. அதுபோல மட்டும் இல்லாம இதுல எயித்து நைன்த்து இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் டென்த்து வரைக்குமே கேள்விகள் வந்திருந்தாவும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம எப்பயுமே இந்த first standard to fifth standard வரைக்கும் படிக்காம அதுக்கு மேலேயும் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கு இந்த எக்ஸாம். அதே போல கடந்த தேர்வுல கேட்கப்பட்ட கேள்விகளுடைய மாதிரியிலிருந்து கேள்விகள் இருந்திருக்கு, நேரடியா எந்த கேள்வியும் கடந்த தேர்வுல இருந்து வரல அப்படிங்கிற ஒரு தகவலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடைபெற்ற இந்த பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெட்டு பேப்பர் ஒன் தகுதி தேர்வு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு தேர்வு. இதுல ஈஸியா அந்த பாஸ் மார்க் அப்படிங்கிற எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மதிப்பெண் வந்து ரொம்ப எளிமையா எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபீட்பேக்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ டெட்டு தகுதி தேர்வு எழுதின ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஆன்சர் கீ விரைவில் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இப்போ அப்லோட் பண்ண போறோம். ஸோ எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்த மாணவர்கள் அடுத்தது நியமன தேர்வுக்கு படிக்க விரும்பினால் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் அதற்கான ஒரு இலவச வகுப்புகள் ஸ்டார்ட் பண்ணி அந்த இலவச வகுப்புகள் முடிந்தவுடன் கிளாஸஸ் வந்து வர இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இந்த டெட்டின் தகுதி தேர்வுல அனைவரும் பாஸ் பண்றதுக்கு பயிற்சி மையம் சார்பாக வாழ்த்துக்கள்.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.